எதன் மீது நம் வீடு கட்டப்பட வேண்டும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதன் மீது நமது வீடு கட்டப்பட வேண்டும்? மணல் மீது கட்டப்பட்டுகிற வீடுக்கு என்னைக்கும் ஆபத்து. புயல், மழை, வெள்ளம் வருகின்ற போது அதனுடைய சேதம் பெரிது, இல்லாமல் போய்விடும். ஆனால் பாறை மீது கட்டப்பட்ட வீடு மழை, வெள்ளம், புயல், காற்று எது வந்தாலும் சேதம் அந்த வீட்டுக்கு இருக்காது. ஏன்னால் உறுதியாக அதை பாறை மீது கட்டப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு உலக மணலாகிய மணல் மேடாகிய மணல் பகுதியாகிய உலகத்தின் ஆலோசனையின்படி, உலகத்தின் அறிவுரைப்படி, உலகத்தின் போக்கின்படி, மனித ஆலோசனைப்படி, மனித கொள்கையின்படி, உலகம் காட்டுகிற மாதிரியின்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு அழிவை தரும். மாறாக பாறையாகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையின்படி, இயேசு கிறிஸ்துடைய படிப்பனையின்படி, போதனையின்படி, இறைவாக்கியர்களையும் அப்போஸ்தலரையும் அடித்தளமாக கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மூலைக்கல்லாய் கொண்டு கட்டப்படுகிற கட்டடமாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் அழிவு நமக்கு இல்லை. நம்முடைய வீடு ஆண்டவருடைய ஆலயமாக ஆக்கப்படும். ஆண்டவர் அதற்குடைய குழி கொடுவார். ஆண்டவர் நமக்குள் குடிகொண்டு நம்ம எழுத்துவார். நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே நமது வாழ்வை ஆண்டவருடைய வார்த்தையாகிய, படிப்பினையாகிய, போதனையாகிய, கட்டளைகளாகிய, நியமங்களாகிய, கற்பனைகளாகிய அவருடைய சொற்களில் நாம் கட்டுவோம். இறையாசிரியை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.